நொங்குன்னு சொன்னால் யாருக்கு தான் பிடிக்காது என்ன? அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த அணில் கடிச்சு வச்ச நொங்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா குடிக்கிறதுக்கு வந்து ஐயோ மூன்று கண் இருக்க வேண்டிய நொங்கு அணில் கடிச்சு சாப்பிட்டுட்டதே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டுதான் குடிக்கணும். எங்கட அப்பம்மா நொங்கு வெட்டுற வடிவை பாத்தீங்களோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எங்கட அப்பம்மாண்ட பேரும் என்ன பேர் தெரியுமோ? வடிவம்மா. அதே மாதிரி வடிவா தான் நம்ம எது செஞ்சாலும் செய்வா. சரி, எனக்கு மூன்று கண் கிடைக்க வேண்டிய நொங்கு பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப அஹ் அணில் எல்லாம் கடிச்சு வச்ச நொங்கு தான் கிடைச்சிருக்கு. சரியா? இந்த நொங்கு குடிக்கிறதுக்கு தான் இவ்வளவு அடிப்பாடு தெரியுமோ? இந்த வீட்டுல எனக்கு வேணும் உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி போட்டு அப்பம்மாவுக்கு முன்னால வந்து இருந்து போடுவோம். சரிதானே? நிறைய பேர் பாத்தீங்கன்னு சொன்னால் நொங்கு வீடியோ போட்டுட்டீங்க, அப்ப என்ன பிறகு பனங்காய் பணியாரம் கிழங்கு வீடியோ தானே, இப்பதானே நொங்கு விழுகுது. இனி பழுத்து அஹ் பனம்பழம் பழுத்து அதுல வந்துட்டு பனங்காய் பணியாரம் சுட்டு பிறகு அந்த அதை கொண்டு பாத்தி போட்டு தானே வரும். ஏன்னா அதுக்கெல்லாம் அது அது அதுக்குன்னு சொல்லி நேர காலம் இருக்குது. சரியோ? அதனால பாத்தீங்க சொன்னா இப்போதைக்கு நொங்கு வீடியோ. சரியா? எல்லாரும் வந்துட்டு ஆசைப்பட்டு இந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. அஹ் நாங்க எல்லாருக்கும் சேர்த்து வச்சு நான் குடிக்கிறேன். சரிதானே? ஹாய் மக்களே, welcome to Kaayu vlogs. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு சரியான பொறாமையாக இருக்கும். சரியோ? என்ன பொறாமை அப்படின்றது நீங்களே பாருங்க. என்னன்னு சொன்னால் நொங்கு குடிக்க போகிறோம். சரியா? அப்பம்மாண்ட கையாலேயே வெட்டி அப்பம்மா தர போகிறோம், குடிக்க போகிறோம். கணக்கு பேர் கேட்டிருப்பீங்க, என்ன இப்போ எல்லாம் வந்து அப்பம்மா விட்ட போயிட்டு vlogs பண்ணுறேன் இல்லை, அப்பம்மாவை காட்டுறேன் இல்லை, அப்பம்மா விட்ட போகிறேன், தேத்தனை குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அடிக்கடி பண்ணுவீங்க வீடியோஸ் vlogs காணலையே அப்படின்னு கேட்டதுக்கு அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கள் அப்பம்மா வந்துட்டு மாடுகள் வளர்க்குறா. சரியா? மாடுகள் வளர்க்குறதால அந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நொங்கு சீசன் தானே, அப்போ அந்த நொங்குகளெல்லாம் பொறுக்கி வந்துட்டு இது என்னன்னு சொல்கிறது, இந்த வெட்டி மாட்டுக்கு வந்து கொடுக்குறது. இதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு நேரம் சாப்பாடு மாடுகளுக்கு. சரியோ? அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ நொங்குகள் எல்லாம் விழுந்திருக்கும் காணிகளுக்குள்ள. அப்போ அதை பொறுக்கி கொண்டு வந்து வெட்டி, அதனாலதான் அதில் பூச்சி அரிச்ச நொங்கா இருக்குது, பூச்சி கடிச்சு வச்சிருச்சு. சரியா? நொங்க அப்போ வந்து அதில் ஒன்று ரெண்டு கண் வந்து தப்பி இருக்கும். கண்ணுன்றது நொங்கோட கண், அது அப்படி குடிப்போமே. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் போய் நாங்கள் குடிக்கிறது அப்பம்மா பொறுக்கி மாட்டுக்கு சேர்வை சீவும் போது நாங்கள் வந்துட்டு குடிப்போம். சரியா? இந்த நொங்கு குடிக்கிறதுக்கு அடிப்பாடு வீட்டில், எனக்கு உனக்கு அப்படின்னு சொல்லி அடிபட்டு கொண்டே இருப்போம். சரியோ? நல்லா இருக்கும். ஒவ்வொரு நாளும் பின்னேரத்தில் வந்து வெட்டுவா அப்பம்மா, இதை போய் வந்து கால் பண்ணுவா, குடிக்க வாங்கோ எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் போறேன் இல்லை, இன்றைக்கு தான் எனக்கு நேரம் கிடைச்சிருக்கு, இன்றைக்கு தான் நாளைக்கு பிறகு நொங்கு குடிக்க போறேன். சரியோ? அப்பம்மா நொங்கு வெட்டுறதை பார்க்கவே பயமா இருக்குமேன்னு சொன்னா, என்ன இந்த மனசு இப்படி வச்சு வெட்டுது காலுக்கிட்ட அவாக்கெல்லாம் வந்து இதுல வந்து அவ வந்து வெரி எக்ஸ்பர்ட்ன்னு சொல்லணும். சரியா?
நல்ல வடிவாக வந்துட்டு பலமாக நொங்கெல்லாம் சீவி அந்த மாட்டுக்கு வந்து கொடுப்பா. பார்த்தீங்களோ, இதைத்தான் சொன்னான் அப்பம்மாண்ட கையால், அம்மம்மா அப்பம்மா இருக்கிறாக்கள் கையால் இப்படியான சின்ன சின்ன சந்தோஷங்களை அனுபவிக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கோணுமேனு நிறைய பேருக்கு கொடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த நொங்கு எனக்கு தான் சரியா, எனக்கு மூன்று கண்ணும் இருக்கிற நொங்கு தான் வேணும்னு சொன்னால் ஒரு கண்ணு மிச்சம் இல்லை, இது கொஞ்சம் பிஞ்சா இருக்குது, இதைத்தான் நான் குடிக்க போகிறேன். அந்த பிஞ்சா இருக்கிற நொ நொங்கு தான் வந்து எனக்கு குடிக்கிறதுக்கு ஆசை. அது பார்த்தீங்கன்னா இதை தான் குடிக்க போகிறேன். டக்குண்டு வரும், அப்போ வந்துட்டு அப்படியே நோண்டி குடிக்க வேண்டியதான். ஆனால் அதில் ஒரு கண்ணு காண இல்லை சரியா. சரி, இப்போ எப்படி அப்பம்மா நொங்கு சீவ போறான்றதை பார்ப்பேன் சரியா. முழுக்க முழுக்க அணில் எல்லாம் கடிச்சு வச்சிட்டு, அணில் வண்டெல்லாம் வந்து கடிச்சு வச்சிருச்சு. அப்போ வந்து என்னது அணில் அரிச்ச நொங்கு எல்லாம் இருக்குது சரியோ. இந்த அரிச்ச நொங்குல குடிக்கிறதுக்கு தான் நிறைய சண்டை வரும், எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லி போட்டு. சரி, அப்போ வந்தாச்சு அப்பம்மா வீட்டை, நொங்கும் குடிச்சாச்சு. இப்போ நொங்கு சீசன் முடிஞ்சது, என்ன அடுத்தது வந்து பனங்கிழங்கு கிண்டுவீங்க, பனங்காய் பணியாரம் செய்வீங்க, அந்த விளாக்ஸ் தானே. அதுக்கு கொஞ்ச நாள் கிடக்குது. பனம் இப்போதான் நொங்கு காலம், இனி பனம்பழம் பழுக்கணும், பனம்பழம் விழணும், எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ப்ராசஸ் இருக்கிறதால பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போதைக்கு நொங்கு விளாக்ஸ் சரியா. பார்த்தீங்களா எப்படி வடிவா வெட்டுறான்னு சொல்லிட்டுங்கடி அப்பம்மா. சரியோ, அடிக்கடி அப்பம்மா வீட்டு விளாக்ஸ் கேட்குறவங்க இந்த காணொளி பார்ப்பீங்களா இருந்தா உங்களுக்காகவே இந்த காணொளி போட்டுட்டேன்னு சரியா. நான் அப்பம்மாவுக்கு சொல்கிறேன், நான் அப்பம்மா சில பேர் உங்களை கேட்குறவ என்ன அப்பம்மா இந்த வீடியோ போடுற இல்லை அப்படின்னு சொல்லி கடைசி அப்பம்மாவோட ஃபோட்டோவோட ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான். அதுக்கு பிறகு இன்றைக்கு தான் போடுறேன். எங்கே அப்பம்மாவை காண இல்லை அப்படின்னு கேட்குறவன்னு சொல்லுவேன். அப்பாவை வந்து சிரிப்பேன் என்ன. சரி ஓகே, அப்போ நாங்கள் நொங்க குடிச்சிட்டு நான் வீட்டை போகிறேன். இந்த காணொலியை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அதே நேரத்தில் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப்பில் பார்க்குறவங்க, ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணுங்க.